வரிகள் பாருங்க. என்னை நேசிப்பவர்களுக்கு, அன்பு செலுத்துபவர்களுக்கு தெரியாது, அவர்களுடைய அந்த அன்பு உன்னை என் அருகில் கொண்டு வந்திருக்கிறது என்பது தெரியாதுன்னா அப்படின்னா என்ன அன்பாக இருக்கும்? அது போலித்தனமான அன்பு, ஏமாற்றுத்தனங்கள் நிறைந்த அன்பு, நம்மளை பயன்படுத்தி கொண்டு தங்களை முன்னேற்றி கொண்ட அன்பு. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், எந்த ஒரு அறுசுவை விருந்து இருக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அறுசுவை விருந்துல ரெண்டு பேரை நம்ம போஷிக்கணும். ஒரு ஒன்று பிசிக், இன்னொன்று மைண்ட். ஆர் சிறு வயதில் எல்லோரும் கட்டை வண்டியை கையில் பிடித்து கால்களை நகர்த்திய பொழுது நானோ கேள்விகளை தள்ளி கொண்டு நடந்தேன். கனவுகள் ஏன் வருகின்றன? அதுவும் நமக்கு பிடிக்காத கனவுகளாய். பூனைகள் எப்படி புலிகளாய் மாறின? ஏன் மனிதர்கள் பொய் சொல்லுகிறார்கள்? ஏமாற்றுபவர்கள் எப்படி சிரிக்கிறார்கள்? சாமி முன் நின்று என்றும் எனக்கு துணை வருவேன் என விளக்கேற்றி சத்தியம் செய்தவர்கள் என்னை கைவிட்டு விட்டு போனதை நினைத்து எந்த கடவுளாவது அவர்களை கூப்பிட்டு ஆத்திரப்பட்டதுண்டா? தாங்கள் பெற்ற வெற்றிக்காக குலதெய்வங்களுக்கு கொலு வைத்து சிலைகளுக்கு நன்றி சொல்பவர்கள் உண்மையில் தங்களை உயர்த்திய மனிதர்களை ஏன் ஆராதிக்க மறுத்து நன்றி சொல்ல மறுக்கிறார்கள்? ஆச்சரியமான இன்னொரு செய்தியும் சொல்றேன். புக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நூலகங்கள்ல இருந்து அந்த புத்தகங்களை எல்லாம் ஃபுல்லாக படிக்க முடியாது. தலைப்பை மட்டுமே ஒருவன் படித்து கொண்டு வருவானானால் அவன் அதை படித்து முடிப்பதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும் தெரியுங்களா? Those who are near me do not know that you are nearer to me than they are. என் அருகில் இருப்பவர்களுக்கு தெரியாது, என்ன தெரியாது, அவர்களை விட நீ என் அருகில் இருக்கிறாய் என்பது அவர்களுக்கு தெரியாது. நான் இப்போ சொல்றது புத்தகத்தை. Those who speak to me do not know that my heart is filled with your unspoken words.
அரசின் நல்லாசிரியர் விருதாளர், மாவட்ட ஆட்சியர்கள், முதன்மை கல்வி அலுவலரின் பாராட்டுச் சான்றிதழ்கள் மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் போன்ற தங்க மெடல் விருதுக்கும் சொந்தக்காரர். நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பவர், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்களின் அணிந்துரையில் இவரது கவிதை தொகுப்புகள் முத்திரை பதித்துள்ளன. உலக இலக்கிய பேரவை அதனுடைய நிறுவனராகவும் அதன் நிறுவன தலைவராக வலம் வரும் இவரை இப்பொழுது தங்கள் கருத்துக்களை கூறும்படி அன்போடு அழைக்கிறோம்.
இந்த உலகத்திலேயே மிக முக்கியமான ஒரு உருமாற்றம் மெட்டமார்ஃபாசிஸ் அப்படின்வாங்க. அது எதுன்னு சொன்னால் நிறைய இருக்குது, மெட்டமார்ஃபாசிஸ் நிறையா இருக்குது, நீங்கள் உயிரினங்களில் பார்க்கக்கூடும். இதில் மிகச்சிறந்த உருமாற்றம் என்பது ஒரு அறிஞன், சிந்தனையாளன், கவிஞன் அல்லது எண்ணற்ற படைப்பு திறன் கொண்ட மனிதர்கள் புத்தகமாக மாறி அவங்களுடைய வாழ்நாளுக்கு அப்புறம் வாழ்வது தான் உலகத்தினுடைய மிகச்சிறந்த உருமாற்றம் என்பது.
பேரரசுகள், அரண்மனைகள், மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், இவைகள் எல்லாமே கூட நினைவு சின்னங்கள் எல்லாமே அழிந்து போயிருக்கின்றன. ஆனால் புத்தகங்கள் இன்றும் உயிர் வாழ்கின்றன. இதில் வேடிக்கை என்னன்னு சொன்னால், எந்த எழுத்தாளன் எழுதினானோ அந்த மொழியே அழிந்து போயிருக்கும். அந்த மொழியே வந்து வழக்கு மொழியில் இருக்காது. ஆனாலும் அவன் உயிர் வாழ்வான் வேற ஒரு மொழியில். இதெல்லாம் வந்து புத்தகத்தினுடைய மிக பெரும் ஆச்சரியங்கள், அது வழங்கியிருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள். புக்ஸ் வந்து ஒரு அலாவுதீன் அற்புத விளக்கினுடைய அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஜீனி, அந்த பூதம் மாதிரி. நம்ம அதை படித்தோம்னா, அதை தேய்க்கும் பொழுது, அந்த விளக்கை தேய்க்க பயன்படுத்தும் பொழுது அதிலிருந்து வந்து அந்த பூதம் நமக்கு என்ன உதவி வேணாலும் செய்கிறதோ, அதுபோல புத்தகங்கள் நம்முடைய எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே வழங்கும். உலகத்தினுடைய மிகச்சிறந்த ஆலோசனை கூடம் எது என்று சொன்னால் லைப்ரரி என்று சொல்வார்கள். நூலகம் தான் உலகின் பெஸ்ட் கவுன்சிலிங் சென்டர். அது வந்து இப்போ அந்த கவுன்சிலிங் சென்டர்லேருந்து தான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாகி ஓடிட்டு இருக்கு. புக்ஸில் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, எண்ணற்ற புறவெளி இருக்குது. அதாவது பறந்து விரிந்த இந்த சமவெளி பகுதியில் நான் என்னை சிறைப்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா ஒரே ஒரு சாவி தான் இருக்குது, அது புக்கு தான். அந்த புக்கை எடுத்து நான் வச்சுட்டேன்னா அவ்வளோ பெரிய வனாந்தரத்துலேயும் சரி, அந்த புல்வெளி சமவெளிகளிலையும் சரி, அந்த பள்ளத்தாக்குகளையும் சரி, நான் ஒரு சிறைக்குள்ளே போய் உட்காந்துக்குவேன். ஆச்சரியமான ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம மனிதருடைய ஒரு சராசரி வாழ்நாள் எழுபது வயசு அப்படின்னு வச்சுங்க. இந்த எழுபது வயசில் நம்ம எவ்வளவு உணவு சாப்பிட்டுருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு பிரமிப்பாக இருக்கும், நூறு டன் உணவுப் பொருள்கள், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கிலோகிராம் உணவுப் பொருள்களை நம்ம சாப்பிட்டு முடிச்சிருக்கிறோம். இவ்வளோ சாப்பிட்டு இருக்கிறோம். அதை மெல்லுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் இருக்கு இல்லைங்களா, அது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரத்தி நானூறு ஹவர்ஸ், அந்த மணி நேரங்கள் நம்ம அதை மென்று இருக்கிறோம். இவ்வளோ நேரம் உணவை சாப்பிடுவதற்கும் மெல்லுவதற்கும் நம்ம செலவு பட்டிருக்கிறோம். ரோமானிய பேரரசில் அடிமையாக இருந்த ஒரு மனிதன் எபிடெட்டஸ், அவர் வந்து ஒரு அற்புதமான விஷயத்தை அவர் சொல்றார். ஆனால் அடிமையாக இருந்தாலும் கூட, மாற்றுத்திறனாளியும் கூட, ஆனால் அவர் அந்த ரோமானிய பேரரசினுடைய மன்னர்களாலும் தளபதிகளாலும் அமைச்சர்களாலும் அதிகம் தேடப்பட்டவர். காரணம் என்னன்னா, அறி அறிஞன், தத்துவஞானி, அவ்வளோ வாண்டட் இருந்துச்சு அவருக்கு. அவர் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், எந்த ஒரு அறுசுவை விருந்து இருக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அறுசுவை விருந்துல ரெண்டு பேரை நம்ம போஷிக்கணும். ஒரு ஒன்று ஃபிசிக், இன்னொன்று மைண்ட் ஆர் மனம் அல்லது சோல், ஆன்மா, இந்த ரெண்டுத்துக்கும் உணவு நம்ம வழங்கணும் அப்படின்ற கருத்தை அவர் பதிவு பண்ணுறாரு. சரி, நம்ம இவ்வளோ சாப்பிட்றோம், இத்தனை கிலோகிராம் சாப்பிட்றோம், இவ்வளோ இது இருந்தாலும் இந்த மனம் அல்லது ஆன்மாவிற்கு என்ன போஷாக்குகளை நம்ம வழங்கியிருக்கிறோம்? நீங்கள் வெறும் எத்தனை கிலோகிராம் புக்ஸை நம்ம அதுக்கு கொடுத்துருக்குறோம்? அதெல்லாம் வேண்டாம். ஒரு விட்டமின் அளவிற்கான இந்த அஃபாரிசம்ஸ், முக்கியமான ப்ராவர்ப்ஸ், மேக்சிம்ஸ், இது இப்படிலாம் இருக்குல்ல, இந்த சின்ன சின்ன கோட்ஸ், அந்த மாதிரி அறிவுரைகள், இதெல்லாமே தான் விட்டமின்ஸ் அல்லது சத்து மாத்திரைகள் நம்ம சொல்லலாம். இதையாச்சும் நம்ம கொடுத்து நம்முடைய மனதை ஆன்மாவை நம்ம தேற்றிருக்கிறோமா என்பது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. சரி, இப்போ நான் இங்கே கற்றலினுடைய உயர் வழிகளில் நம்ம புக்ஸை எப்படி தேர்வு செய்வது ரொம்ப முக்கியமானது. இப்போ முன்னாடி நிறைய மாணவர்கள் இருந்தாங்க, இப்போ மாணவர்களுடைய அந்த கூட்டம் இல்லை. நான் அவங்கக்கிட்ட பார்த்த ஒரு விஷயம், நான் அதை குறையாக சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. There are few voices but many echoes அப்படின்னு நிறைய கூக்குரல்கள் தான், எதிரொலிப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் ஒரிஜினாலிட்டியே இல்லை. நான் இந்த திடலில் தொடர்ந்து பார்க்குறேன், எல்லாரும் ஒரு சினிமா பாட்டை போட்டு அந்த சினிமா பாட்டில் யார் ஆடினாங்களோ அதே இமிடியேட் பண்ணி திருப்பி ஆடிட்டு போகிறீங்க. உங்கள்கிட்ட அந்த க்ரியேட்டிவிட்டி சுத்தமாக குறைஞ்சி போச்சு. ஏன் நீங்கள் சொந்தமாக ஒரு ஒரு பாட்டு கட்டி ஒரு மியூசிக் போட்டு இந்த மேடையில் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடாது? அவங்களுக்கு விருது கொடுங்க, நானே கூட அவங்களுக்கான விருதுக்கான பரிசுகளை வாங்கி தரேன். அந்த க்ரியேட்டிவிட்டி இல்லை. அதாவது few voices but many echoes. ஒரே ஆ ஊன்னு கத்திட்டு அப்படியே போயிடுறீங்களா? கற்றலின் கேட்டலே நல்லா நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கற்பித்ததில் ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று வந்து கற்றல் மட்டும் இல்லை, கேட்டல் இருக்குது. ரொம்ப முக்கியமானது அது. கல்வி கேள்விகளில் சிறந்தவன். நம்ம என்ன சொல்கிறோம்? கேள்விகளில் சிறந்த, கேட்கறதுலேயே நீ ஆர்வம் காட்டணும். You should be a good listener. இதுதான் வந்து உன்னை மிக பெரும் அறிவாளியாக மாற்றக்கூடிய வாய்ப்பு அதில் நிறைய இருக்குது. பிரான்சிஸ் பேக்கன் சொல்கிறார். சரி, இப்போ நம்ம புக்ஸை எப்படி தேர்வு எடுத்து தேர்வு பண்ணுறது? நீங்கள் ஒரு ஆச்சரியமான இன்னொரு செய்தியும் சொல்கிறேன். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நூலகங்கள்ல இருந்து அந்த புத்தகங்களை எல்லாம் ஃபுல்லாக படிக்க முடியாது. தலைப்பை மட்டுமே ஒருவன் படித்து கொண்டு வருவானானால் அவன் அதை படித்து முடிப்பதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும் தெரியுங்களா? முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகள்லேருந்து நானூறு ஆண்டுகள் ஆகட்டும். இப்போ நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளோ சுருக்கமானதுன்னு பாருங்கள். இவ்வளோ பெரிய வாஸ்ட் ஏரியாவில் எதை எப்படி தேர்வு செய்வது, இதுதான் நான் நான் சொல்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அப்போ இதுக்கு Francis Bacon, best essayist of world, உலகத்தினுடைய மிகச்சிறந்த எஸ்ஏயிஸ்ட் என்று அழைக்கப்படுகிற பிரான்சிஸ் பேக்கன் சொல்கிறாரு. எப்படி எடுக்கணும்னா, some books are to be tasted. சில பக்கங்களை பிரிப்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். Some books are to be Swallowed, சிலதை விழுங்கலாம், வேறு வழியிலே நான் அப்படி விழுங்குற மாதிரி சிலதை விழுங்கிட்டு போகலாம். But very few are to be chewed and digested என்றான். சில புத்தகங்களை மட்டும்தான் நன்றாக மென்று நம்முடைய உணர்வுகளிலும் செல்களிலும் போய் அதை அப்படியே ஜீரணமாகக்கூடிய அளவிற்கு இந்த ஜீரண சக்தி இருந்தால்தான் அத்தகைய புத்தகங்கள். நான் சராசரி மனிதனுடைய ஆயுட்காலத்தில் காந்தியார் புத்த புத்தகங்களால் மாபெரும் மனிதர்களான சில பேரை நான் சொல்கிறேன். இப்போ மகாத்மா காந்தியடிகள், ஆப்ரஹாம் லிங்கன், பெஞ்சமின் பிராங்க்லின், இப்படிலாம் நிறைய பேர் இருக்காங்க. பட் இவங்க இவங்கள கூட நாம் நான்லாம் நிறையா கூட படிச்சிருக்கலாம், நிறைய பேர் இங்கே இருக்கவங்க கூட நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கலாம். ஆனால் எது பெஞ்சமின் பிராங்க்லினா மாற்றியாச்சு? அமெரிக்கனுடைய கான்ஸ்டியூஷனர் அதை டெரைவ் பண்ணதெல்லாம் முக்கிய பங்காற்றி இருக்கிறார். மகாத்மா காந்தியடிகள் இந்த தேசத்தினுடைய தலையெழுத்தை மாற்றியதில் மிக முக்கிய பங்காற்றி இருக்கிறார். அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்கனுடைய வரலாற்றை, அதாவது அவர் அந்த அந்த ஜென்ரல் எஜுகேஷன் இருக்கு இல்லைங்களா, எல்லாருக்குமான பொது எஜுகேஷனாக திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். எப்படி முடிந்தது? அப்போ அவங்க படித்த புத்தகம் என்ன? இதுதான் முக்கியமான பாயிண்ட். இப்போ இவ்வளோ பெரிய மா மனிதர்களாக மாறினவர்கள் எந்த புத்தகத்தை தேடினார்கள்? அது போல தான் நம்மளும் நம்மளுடைய லட்சியங்கள் உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி புத்தகங்களை தேர்வு செய்யணும். இதை தான் வந்து பிரான்சிஸ் பேக்கன் நம்ம சொல்கிறார். அது நமக்கு அணியமாக இருக்கணும். எதை தேர்ந்தெடுத்து படிப்பது என்பதில் நமக்கு தெளிவாக இருக்கணும். இப்படி நீங்கள் சூஸ் பண்ணணும். இப்போ புக்ஸை வந்து ஐந்து கேட்டகரிகளுக்குள்ளே நம்ம பிரிச்சிடலாம். அது வந்து கலை, சயின்ஸ், ஃபிலாசபி, லிட்ரேச்சர் இப்படின்னு நம்ம பிரிச்சுட்டு போயிடலாம். ஆனால் இப்போ கலைக்கும் சயின்ஸுக்கும் என்ன பெரிய டிஃப்ரென்ஸ்? ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மரம் இங்கேருந்து இப்போ ஒரு உயர்ந்த மரத்தை பார்க்குறீங்க. சயின்ஸ் என்ன சொல்லும்? அந்த மரம் முப்பது அடி உயரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும். ஆனால் கலை அப்படி எப்படி அப்படி சொல்லாது. கலை அதை வேற மாதிரி அழகாக சொல்லும். அது எப்படி சொல்லணும்னா, அந்த மரம் வானலாக இருக்கிறது. இதுதான் கம்பரிசன். நம்ம வந்து சயின்ஸை மட்டும் எடுத்துக்க முடியாது, அல்லது வந்து ஆர்ட்டை மட்டும் எடுத்துக்க முடியாது. சயின்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா நம்முடைய மனம் என்பது மரக்கட்டை மாதிரி மாறி மாறிவிடும். ஆர்ட்டை மட்டும் எழுதுனா ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட ஒரு வடிவத்தை மட்டுமே இருக்கும் தவிர உள்ளு உள்ளே போய் ஆராய்ந்த ஆய்ந்து அறியக்கூடிய அறிவை நமக்கு தராமல் போயிடும். ரெண்டுமே அவசியம். ஸோ இப்படி நம்ம புக்கு, ஹிஸ்ட்ரி இதெல்லாம் நம்ம சூஸ் பண்ணணும். இத்தகைய வாய்ப்புகள் நிறைய புத்தகங்களில் இருக்கின்றன. மிக முக்கியமாக உங்களுக்கு டு டூர்ஸ் அதை பற்றிய புத்தகங்கள், வரலாற்று புத்தகங்கள், லிட்ரேச்சர், கல்ச்சர்ஸ், ரிலிஜியஸ் புக்ஸ் இப்படி நிறைய இருக்குது. இதில் எது நமக்கு தேர் தேவையோ அதை நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கலாம். சரி, இப்போ நான் முடிவுக்கு வரேன். முக்கியமாக அதுக்கு இரண்டு கவிதைகளை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். அது என்னன்னா, நான் உணர்ந்து இந்த புத்தகத்தினுடைய அருமையை உணர்ந்து எழுதின கவிதைகள் அவை. அதட்டல் மிரட்டலின்றி கரும்பலகை சாக்பீசுமின்றி வந்த ஓர் ஆசிரியர். அது யாரும் இல்லை, அது புத்தகம் தான். வாழ்வின் துயரங்களால் தாக்கப்பட்டு, மூடர் கூட்டத்தின் பொறாமைகளால் என் முன்னேற்றங்கள் தடுக்கப்பட்டு, ஏமாற்றுக்காரர்களின் நயவஞ்சக மனங்களின் துரோகங்களால் நான் வீழ்த்தப்படுகிற போதெல்லாம் தத்துவ அறிஞர்கள் மருத்துவர்களாய் புத்தகம் எனும் அவசர ஊர்தியில் என்னை அழைத்துச் செல்ல வருகிறார்கள். தங்கள் நூலக மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளித்து உடல் நல மீட்டாக்கம் தந்து என்னை மீண்டும் நலமோடு வாழ வாழ்த்தி அனுப்புகிறார்கள். சிறு வயதில் எல்லோரும் கட்டை வண்டியை கையில் பிடித்து கால்களை நகர்த்திய பொழுது நானோ கேள்விகளை தள்ளி கொண்டு நடந்தேன். பூக்களுக்கு எப்படி நிறங்கள் வந்தன? கடல் அலைகளை யார் அசைத்து கொண்டே இருக்கிறார்கள்? கனவுகள் ஏன் வருகின்றன? அதுவும் நமக்கு பிடிக்காத கனவுகளாய். பூனைகள் எப்படி புலிகளாய் மாறின? ஏன் மனிதர்கள் பொய் சொல்லுகிறார்கள்? ஏமாற்றுபவர்கள் எப்படி சிரிக்கிறார்கள்? டிராக்டரின் முன் சக்கரங்கள் சிறியதாகவும் பின் சக்கரங்கள் மிகப்பெரியதாகவும் இருப்பது ஏன்? நான் அழுகிற பொழுது இந்த உலகத்தை காப்பதாய் சொன்ன எந்த கடவுளும் ஏன் என் கண்களை கவனிக்கவில்லை? ஏன் என்னை தேற்ற வரவில்லை? சாமி முன் நின்று என்றும் எனக்கு துணை வருவேன் என விளக்கேற்றி சத்தியம் செய்தவர்கள் என்னை கைவிட்டு விட்டு போனதை நினைத்து எந்த கடவுளாவது அவர்களை கூப்பிட்டு ஆத்திரப்பட்டதுண்டா? தாங்கள் பெற்ற வெற்றிக்காக குலதெய்வங்களுக்கு கொலு வைத்து சிலைகளுக்கு நன்றி சொல்பவர்கள் உண்மையில் தங்களை உயர்த்திய மனிதர்களை ஏன் ஆராதிக்க மறுத்து நன்றி சொல்ல மறுக்கிறார்கள்? நம்மால் அடிபட்டு சாவும் எறும்பும் பூச்சும் தேளும் பாம்பும் தேவையான படைப்புகள் என்று இறைவன் எப்படி நினைத்தான்? பொய் சொல்பவர்கள் யார் ஒருவரையாவது எந்த சாமியாவது கண்ணை குத்தி இருக்கிறதா? உங்கள் அனைவரும் நானே படைத்தேன் என்றவனை ஏற்க மறுத்த பெரியாரும் அம்பேத்கரும் மார்க்சும் இங்கர்ஸ்காலும் பெர்ட்ரண்ட் ரசலும் பெர்னாட் ஷாவும் எப்படி உலகில் படைக்கப்பட்டனர்? இந்த கேள்விகளுக்கு விடை சொல்ல என் பள்ளி ஆசிரியர்களை தேடிய பொழுது அவர்கள் என்னை திட்டி துரத்தினர். ஆனால் புத்தகங்கள் என்னை அழைத்து சென்று அன்போடு விளக்கின. அப்படிதான் அந்த பந்தம் அவற்றோடு வளர்ந்தது. உலகை குலுக்கிய பத்து நாட்களை படித்துக் கொண்டிருந்த பொழுது உலகை உயர்த்திய அறிவியலை அறிந்து கொள்ள தங்கள் வெள்ளை நிற கப்பல்களை என் இல்லம் அனுப்பி வைத்தவர்கள் அந்த புத்தகத்தினுடைய அறிஞர் பெருமக்கள். ஏனின் உலகை மாற்றிய மனிதர்களையும் அறிந்து கொள்ள வருமாறு தத்துவ ஞானிகள் கோரிக்கை விடுத்தனர். ஒவ்வொரு மாலையும் அவர்களோடு அளவலாவுகின்றேன். ஒரு நாள் வள்ளுவர், ஒரு நாள் கம்பர், ஒரு நாள் கடவுளுடைய தூதவர்கள், ஒரு நாள் அவதார கடவுளர், ஒரு நாள் பிரபஞ்சன், ஒரு நாள் பெரியார், ஒரு நாள் அம்பேத்கர், ஒரு நாள் அப்படியே என்று ஒவ்வொரு நாளும் அறிஞர்களுடைய சிந்தனை ஊற்றில் நுழைந்துதான் நான் வெளியே வருகிறேன். என் சிந்தனை கிண்ணத்தை அறிவால் நிரப்பி அன்போடு போதித்து அனுப்பி வைக்கிறார்கள். இவர்கள் அற்புதமான ஆசிரியர்கள். காரணம், அவர்கள் டியூஷன் ஃபீஸ் பெற மறுத்த ஆசிரியர்கள். அடுத்ததா இறுதியாக இந்த இன்னைக்கு ஒரு நாலே நாலு வெர்ஸ் தாகூருடைய கீதாஞ்சலி எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு அற்புதமான கவிதைகள் நிறைந்தது. தாகூர் அதில் கடவுளுக்கும் இயற்கைக்குமான, கடவுளுக்கும் மனிதனுக்குமான, இயற்கைக்கும் கடவுளுக்குமான, சமூகத்திற்கும் மனித மனத்திற்குமான அந்த உறவை மிக்ஸ் பண்ணி எழுதியிருப்பார். பிரமாதமான அந்த வெர்சஸ் அது. அந்த அதில் ஒரு நாலு வெர்ஸ் நான் புத்தகத்துக்கு சப்மிட் பண்ண விரும்புகிறேன். அந்த வெர்ஸை மட்டும் படித்து நான் முடித்துக் கொள்கிறேன். Those who are near me do not know that you are nearer to me than they are. என் அருகில் இருப்பவர்களுக்கு தெரியாது, என்ன தெரியாது, அவர்களை விட நீ என் அருகில் இருக்கிறாய் என்பது அவர்களுக்கு தெரியாது. நான் இப்போ சொல்றது புத்தகத்தை. Those who speak to me do not know that my heart is filled with your unspoken words. என்னுடன் பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கு தெரியாது, என்ன தெரியாது, ஏற்கனவே பேசப்படாத உனது வார்த்தைகளால் என் இதயம் நிறைந்து விட்டது என்பது அவர்களுக்கு தெரியாது. Those who crowd in my path do not know that I am walking alone with you. உன்னோடு நான் தனியாக நடந்து வருகிறேன், என்னோடு கும்பலாக என்னுடைய பாதைகளிலே நின்று கொண்டிருப்பவர்கள் அறிய மாட்டார்கள். Those who love me, இதுதான் மிக முக்கியமானது. Those who love me do not know that their love brings you to my heart. என்ன வரிகள் பாருங்க. என்னை நேசிப்பவர்களுக்கு, அன்பு செலுத்துபவர்களுக்கு தெரியாது, அவர்களுடைய அந்த அன்பு உன்னை என் அருகில் கொண்டு வந்திருக்கிறது என்பது தெரியாதுன்னா அப்படின்னா என்ன அன்பாக இருக்கும்? அது போலித்தனமான அன்பு, ஏமாற்றுத்தனங்கள் நிறைந்த அன்பு, நம்மளை பயன்படுத்தி கொண்டு தங்களை முன்னேற்றி கொண்ட அன்பு. இந்த அன்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மாணவ இளைஞர்களுக்கோ மாணவர்களுக்கோ யாருக்கு வாய்ப்பு இருப்பினும் வேறு பாதையை நாடாமல் நீங்கள் புத்தகத்திடம் அடைக்கலம் புகுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பிற்கு வழங்கிய நூலகத்தாருக்கும் இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் என்னுடைய அன்பு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.